எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. சனி பெயர்ச்சி இவங்களுக்கு என்ன மாற்றங்களை கொடுக்கும், எதெல்லாம் கவனமா இருக்கும், இதெல்லாம் ஏற்றமா இருக்கும், இதெல்லாம் ஏற்றம் இல்லாம இருக்கும்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார். சரிங்களா? ஸோ பன்னெண்டாம் இடத்துல போட்டா நட்சத்திர சாரத்துல அவர் பயணிப்பார் அடுத்த ஆண்டு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டங்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அஸ்வினி நட்சத்திரத்துல பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா பண விரயங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வரவு எவ்வளவுதான் இருந்தாலும் கூட செலவுகள் அப்படின்ற விஷயங்கள் கொஞ்சம் இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம குரு பகவான் ஓரளவுக்கு சாதகமான அமைப்புல வந்து இருக்கார் உங்களை பொறுத்த வரைக்கும். குரு வந்து மூன்றாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறது சிறப்பு தான். சரிங்களா? ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில பார்ப்பீங்க குருவின் மூலமாக. குறிப்பா குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிங்களா? திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண வரத்துக்கான ஒரு காலகட்டம் வந்துடுச்சு. அடுத்த ஆண்டு முதல் பகுதியிலே வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து திருமண வாழ்க்கையை வந்து உண்டு பண்ணி கொடுத்துருவார். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசிக்கு பாக்கியஸ்தானம் வலுவா இருக்கு. ஸோ திருமணமான பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகள் யாருக்கெல்லாம் வந்து காலதாமதமாகி கொண்டிருக்கிறதோ அவங்களும் அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த அமைப்பு அப்படின்னு பார்த்தலாம். அது மட்டும் இல்லாம சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போறது, வெளியூர் போறது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு சாதகமா அமைஞ்சு முடியும் இவங்களுக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்ராட் போறதுக்கு யாருக்கெல்லாம் வந்து அந்த முயற்சிகள் அப்படின்ற விஷயம் நிறைய தடைகளை கொடுத்துட்டு இருந்துச்சு, அந்த தடைகள் எல்லாம் விலகி தற்போது வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் தற்போது தேடி வரும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது இருப்பார். ராசிக்கு லாபஸ்தானத்துல ராகு வருவார். ஸோ இந்த ஐந்தாம் இடத்துல கேது வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்களை கொடுக்கும். சரிங்களா? நிறைய வந்து நீங்க ஆன்மீகத்துக்குள்ள அதிகமா போக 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 வாழ்க்கையில பிரச்சனைகள் விலகும். சரிங்களா? குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் வந்து குறையும். நிறைய வந்து நீங்க இறை வழிபாடு, குறிப்பா விநாயகர் வழிபாடு நீங்க அதிகமா மேற்கொள்ள அல்லது அனுமன் வழிபாடு நீங்க அதிகமா மேற்கொள்ளும் போது பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஏழரை சனி ஆரம்பித்த உடனே கஷ்டத்தை கொடுக்குமானா கண்டிப்பா கிடையாது.
ஏழரை சனி ஆரம்பித்த உடனே முதல்ல வந்து சனி வந்து தேவையற்ற பண விரயங்கள் செலவுகளை கொடுப்பார். கையில வந்து எவ்வளவுதான் காசு வந்தாலும் பற்றாத ஒரு தன்மையை வந்து உருவாக்கி கொடுப்பார். ஏன்னா பதினோராம் இடத்துல ராகு இருப்பாரு, பன்னெண்டாம் இடத்துல சனி இருப்பார். ராகு வருமானத்தை கொடுத்துட்டே இருப்பார். ஏன்னா குரு பார்வையில ராகு வந்துருவார் அடுத்த வருஷம். ராகு ஓரளவுக்கு வருமானத்தை கொடுத்துட்டே இருந்தாலும் அந்த சனி வரக்கூடிய வருமானத்தை ஏதோ ஒரு வகையில ஒரு செலவை கொடுத்துருவார். அந்த செலவுகளை ஒரு சுப செலவுகளா மாத்திக்கிறது உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் படிப்பு ரீதியாக அவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். ஸ்டடீஸ்ல பெருசா வந்து சனி வந்து கை வைக்க மாட்டார், சரிங்களா? மற்றபடி என்னன்னா சனி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போது ஒரு சோம்பல் தன்மை வந்து கொஞ்சம் உங்களை வந்து ஆட்கொள்ளும். அப்போ ரொம்ப வந்து கொஞ்சம் ஆக்டிவா இருக்கணும். ரொம்ப சோம்பல் தன்மை அப்படின்ற விஷயத்த கொஞ்சம் நீங்க விட்டு வெளியே வரணும். அது மட்டும் இல்லாம எது நடந்தாலும் அது ஒரு பாசிட்டிவான அப்ரோச்சோட நீங்க அணுகும் போது கண்டிப்பா பிரச்சனை இல்லாம வாழ்க்கை நீங்க கொண்டு போகலாம். வெறும் அந்த மன அழுத்தம் சார்ந்த விஷயங்களை மட்டும்தான் சனி வந்து கொஞ்சம் கொடுக்க ஆரம்பிப்பார், சரிங்களா? அதுல மட்டும் நீங்க பெருசா வந்து கண்டுக்காம முடிஞ்ச வரைக்கும் எது நடந்தாலும் ஒரு பாசிட்டிவான அப்ரோச்சை நீங்க அணுகும் போது கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். அதே மாதிரி அரசு மற்றும் தனியார் துறையில வேலை செய்வங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் உடன் வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. யாரையும் நம்பி இவங்களை பத்தி அவங்க கிட்ட சொல்றது, அவங்கள பத்தி இவங்களை சொல்றது, இதெல்லாம் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. நீங்க போறீங்களா, வேலையை பாக்குறீங்களா, வீட்டுக்கு போயிட்டே இருங்க. அதோட இருந்துகிட்டா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மீறி நீங்க வந்து பேசும்போது மட்டும்தான் பேச்சின் மூலமாக பிரச்சனையை கொடுப்பார் இந்த சனி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் மூத்த அதிகாரிகிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா மேஷராசிக்காரங்க கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப் தான், சரிங்களா? எதையும் கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பார்க்கக்கூடியவங்க. ஸோ கொஞ்சம் வளைந்து பொறுத்து போகக்கூடிய ஒரு தன்மையை கொஞ்சம் நீங்க வளர்த்துக்கணும். அதுவும் குறிப்பா அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து வளைஞ்சு கொடுத்து போனீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை இல்லாம அடுத்த ஒரு ரெண்டரை வருஷத்தை உங்களால வந்து கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல சொந்த தொழில் செய்யறவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. கடன் கேட்டாலும் முடிஞ்ச வரைக்கும் கடன் கொடுக்காம இருக்கிறது சிறப்பு தான். அதே மாதிரி கூட வேலை செய்யற, அதாவது உடல், அதாவது உங்களுக்கு கீழே வேலையாட்கள் வேலையாட்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சனி அப்படின்னாவே பாத்தீங்கன்னா அந்த வேலையாட்களை குறிக்கின்ற கிரகம் தான் அந்த சனி. ஸோ அவங்களால தேவையற்ற இடையூறுகள், வேலையை வந்து தள்ளி போடுறது, தாமதம் ஆக்குறது, அவங்களால உங்களுக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுறது, சரியான நேரத்துல சரியான பொருளை வந்து கொண்டு போய் சேர்க்க முடியாம போறது, சரியான வேலையை சொன்ன தேதியில செஞ்சு முடிக்க முடியாம போறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த சனி வந்து கொடுப்பார். அப்போ கொஞ்சம் நீங்க வந்து முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் ஒரு ரெட்டிப்பான ஒரு உழைப்பை நீங்க போடும்போது உங்களால வந்து பிரச்சனை இல்லாம வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த சனி வந்து பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில பெருசா பிரச்சனையை கொடுக்க மாட்டாருங்க. ஏன்னா ஏழாம் இடத்தை ஒன்பதாம் இடத்தை வந்து லாபஸ்தானத்தையும் குரு பகவான் பாக்குறதுனால கண்டிப்பா இந்த காலகட்டம் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்க. திருமணம் செய்யறதுக்கு ஒரு உகந்த ஒரு காலகட்டம் வந்துடுச்சு. ஏன்னா செலவு அப்படின்றது இருக்குங்க. அந்த செலவுகளை நல்ல ஒரு செலவா மாத்திக்கிறது உங்க கையில தான் இருக்கு. அதே மாதிரி திருமணமான பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுப்பார். வேலை ரீதியா ஒரு முன்னேற்றங்களை சனி வந்து உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. அந்த குரு உங்களுக்கு சாதகமா இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். செலவுகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா போதும். அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமா உங்களுக்கு அமையும்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.